இந்த புலி எப்படியெல்லாம் யோசிக்குது பாருங்க மக்களே.
கேளுங்க கேளு. இப்போ மாலையா மாலை போடுங்க. இப்படி மாலை போட்டு போனால் தான் கௌரவமாக இருக்கும்.
இந்த மாதிரி
ஓடி போங்க.
வெக்கத்தை பாரு, வெக்கம் வெக்கம். இந்த மாதிரி மாலை மரியாதையோடு போனாதானே நமக்கு கௌரவமா இருக்கும்.
அப்படியே அம்மா பாருங்க, அம்மா பாருங்க, அம்மா முறைச்சாங்க. அப்புறம் பாருங்க முறைச்சாங்க.
ஆமா,
அம்மா நீ பண்ண பாவத்துக்கு கொஞ்சம் ஜெயிலில் உட்காந்து களி தின்னு, அப்பதான் உனக்கு நல்ல புத்தி வரும்.
நீ பண்ண பாவத்துக்கு கொஞ்ச நாளா ஜெயில உட்காந்து களி தின்னு, அப்பதான் உனக்குலாம் புத்தி வரும்.
ஆ ஆ சார். ஆ ஆ
மாமா, அப்புறம் சார் உடனே வண்டியில ஏத்திடாதீங்க.
விஜய் விஜய் ஓவர்லாப் விஜய்.
அது இங்க தான் இந்த பக்கம் தானே வரும்.
இல்ல, நீங்க பேசும்போது கூட நீங்க ஓவர்லாப்லாம் பேசினா கொஞ்சம்
போலீஸ் இப்படி அப்போ
இந்த டைலாக் பேசும்போது இப்படி தான் சார் பேசுவேன், ஓகேவா?
எங்கேருந்து எப்படி பேசுங்க?
சொல்லுங்க, இப்படி தானே பேசுவேன்.
யார்கிட்ட?
இவரு லாஸ்ட் டைலாக் மாலை போடுற கான்செப்டா?
அதை போய் எடுத்துங்கிற பாரு.
அது முடிஞ்சுது.
ஆமா, அதுதான் இவர்கிட்ட பேசுன அந்த டயலாக் தான்.
அப்ப நான் இப்படி தான் வந்து பேசுவேன்.
இந்த சீனில் நாங்கள் நிஜமாவே பிச்சை எடுத்தோம். ஆனால் மக்கள்லாம் ரொம்ப தாராள மனசு உள்ளவங்க. நாங்கள் பிச்சை எடுத்தது சினிமாக்கு அப்படின்னு சொன்னால் கூட தட்டில் போட்ட காசை நீங்களே வச்சுக்கோங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்றாங்க பாருங்க. எப்படி புலி கையெடுத்துலாம் கும்பிட்டு சலாம் போடுது. ஆனால் புலிக்கு நல்ல வருமானம் வந்துச்சுங்க அன்னைக்கு.
நான் ஐயா உட்காந்துருக்கா பாருங்க, ஐயா. ஆ ரோல்,
ஆனால் எனக்கு தான் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இது எத்தனை டேக் எடுத்தாங்கன்னு நீங்களே பாருங்களேன்.
ஆ ரோல். ஐயா பார்த்துட்டு
இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு.
ஆக்ஷன் வாங்க மேடம் வாங்க.
ஆனால் செம்ம காமெடியாக இருந்ததுங்க அன்னைக்கு. நீங்களே கடைசி வரைக்கும் பாருங்க.
ஆ அந்த கடை துணி கடையில் கேளு, கூப்பிடுங்க, அவங்க வருவாங்க.
சரி, ஒன்று ஒன்று அப்படியே பேக்.
ஆ ஆ அம்மா காலைல போடுமா.
வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க,
ஆ வாங்க மேடம் வாங்க, போடுங்க. ஆ ரோல். ஆ வாங்க, ஐஸ்கிரீம் கடையில் போங்க.
மேல ஏறுங்க.
மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. ஏய் எங்கடா அவன்? போயிட்டாங்க. உங்களோட அக்கா.
செம்ம வசூல் போல இருக்கு.
Okay okay.
Okay, இப்போ ஓகேவா?
கீழே ஸ்வைப் பண்ணீங்கன்னா
ஓகே, அப்படியே போயிடவா? ஏன் ஃபோக்கஸ் ஆகல? ஆ ஓகே.
சார்.
சார், இவங்க மைண்ட் வைஸாக போட்டுடலாம் போல இருக்கு. டைலாக்
ஆப்போசிட்ல போக சொல்லுங்க.
ஓகே. சரி, ரோல்.
ரோலிங்.
ஆக்ஷன். ஆ பேசுறா பாய், பேசுறா. கையெல்லாம் நல்லா தான் இருக்கு. நல்லா ஓட்டி சாப்பிடலாம்ல. ஆ, எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க? உட்காந்து பையன் தம்பி, அதை திங்கி நான் மாற்றிக்க முடியல. ஆ, ம், உள்ள போயிடாடி சொல்லுங்க பாய், போ போக சொல்லுங்க பாய். அப்படியே உள்ள போயிடுங்க. ஆ, அப்படியே அண்ணாட்ட கூட கேளுங்க. ஆ, one more one more வாங்க.
இல்ல ஒரு ஒன் மோர் போயிடலாம். One more one more one more one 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 more one more one more.
ஆ, பேசுங்க பாய், பாய் பேசுங்க, கேளுங்க பாய். ஆ தம்பி, ஏய் உங்களை கையில் நல்லா தானே இருக்கு, எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்க? ஓட்டி சாப்பிடலாம்ல தம்பி. அதான் மாற்றிக்க முடியல. ஏண்டா அட போயா பாய் நீங்க இங்கே கேளுங்க வந்து. ஆ, சிரிக்காத கூடாது. அவளே பாருங்க, அவளே சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க. அந்த காரு ஓரத்தில் போயிடுச்சு, ஒரு மூணு போயிடலாமா?
அதெல்லாம் நம்ம க்ளோஸ் போயிடலாம். அவருக்கு அவர் பேசுறது மட்டும் க்ளோஸ் போயிடலாம்.
யாருக்கு? சரி ஓகே, வாங்க வாங்க வெளியே
ஏன்னா இங்க வச்சோம்னா வண்டி
அந்த முட்டு சந்தில் எவ்வளோ கெத்தா வாழ்ந்த குடும்பம் இன்னைக்கு கையில இருந்த கோழி முட்டை தவறி விழுந்த மாதிரி ஆயிடுச்சையா.
நல்லதாங்க இது.
அப்பா, எல்லாம் கை கால் நல்லா தானே இருக்கு? இதை இப்போ ஒழிச்சு சாப்பிடல, பிச்சை எடுக்கிறீங்க வந்து வெக்கமா இல்லை? வெக்கமா இல்லை? உட்காந்து சாப்பிட்டு பழகிட்டோம்.
ஐயா, ரொம்ப வருஷமா உழைக்காம உட்காந்து சாப்பிட்டே பழகிட்டோம்.
அதான் நீங்க மாற்றிக்க முடியல.
திடீர்னு எங்களால அதை மாத்திக்க முடியல.
ஆ, அட போயா.
அதான் தப்பு. பாய் பாய், நல்லா கொடுங்க.
ஆ, போயா. ஆ.
மூணாவது தெருவுல போங்க.
சாமி, இவன் காசை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க சாமி. ஏய், இது எடுத்து.
ஐயோ, இவ்வளவு கேவலமான ஃபேமிலியா இது?
ஐம்பது ரூபா.
இது ஐம்பது ரூபா எனக்கு.
கேமரா எடுத்துட்டு வா.
சார், சினிமா துறையில இப்படி ஒரு பிச்சை.
நானும் வாழ்க்கையில் பிச்சை எடுத்துட்டேங்க. ஆனால் நம்ம ஜனங்களுக்கெல்லாம் அவ்வளோ நல்ல மனசுங்க. நம்ம தட்டில் உண்மைக்குமே பைசாவை போட்டாங்கங்க. நான் சிரிச்சுக்கிட்டே, ஏங்க இது சீரியலுக்குங்க, நான் சி டிவிக்கு தாங்க நடிக்கிறோங்க. இல்லை மேடம் நீங்கள் பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு மரியாதையாக கொடுத்தாங்க பாருங்க. அந்த நல்ல மனசு தாங்க கடவுள்.